மதம் மாறிய பவர் ஸ்டாரின் மனைவி, ஆந்திர பிரதேச துணை முதல்வரும் ஜனசேனா கட்சியின் தலைவருமான பவன் கல்யாணின் மனைவி அண்ணா லேஸ்னேவா தனது மகனை தீ விபத்திலிருந்து காப்பாற்றியதற்காக வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக திருப்பதி வந்த அவர் பத்மாவதி தாயாரை வணங்கி தலைமுடியை காணிக்கையாக வழங்கிய நிகழ்வு உலகளவில் ட்ரெண்டாகி வருகிறது. ரஷ்யாவை சேர்ந்தவர் இந்தியாவுக்கு வந்து பவன் கல்யாணை திருமணம் முடித்தது எப்படி? பாரம்பரியமான கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்தவர் தற்போது திருப்பதி வெங்கடாச்சலபதி மீதும் அதன் கலாச்சாரத்தின் மீதும் நம்பிக்கை உள்ளதாக பத்திரத்திலேயே கையெழுத்து போட்டது எப்படி என ஏராளமானோர் வினவுகிறார்கள். கடந்த 2011ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான தீன்மார் படப்பிடிப்பின் போது பவன் கல்யாணை சந்திக்கிறார் அண்ணா லேஸ்னேவா. காலப்போக்கில் அவர்களின் பிணைப்பு வலுவடைந்து 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் நாள் பவன் கல்யாணை திருமணம் முடிக்கிறார் அண்ணா. அண்ணா ஏற்கனவே திருமணமானவராம். அண்ணா சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் முடித்தவராம். அவருக்கு ரஷ்யா மற்றும் சிங்கப்பூர் என இரண்டு தேசங்களிலும் சொத்துக்கள் உள்ளதாகவும் அவற்றின் மதிப்பு சுமார் 1800 கோடிகள் இருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. தீவிரமாக இந்து மத சனாதன தர்மத்தை கடைபிடித்து வரும் பவன் கல்யாணின் திரை வாழ்க்கைக்கும் அரசியல் பயணத்திற்கும் அவரது மனைவி அண்ணா தொடர்ந்து தனது ஆதரவை வழங்கி வருகிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.